நாங்க பறக்கும் பாறைகளை கடந்து வானத்தின் நடுவே மிதக்கும் ஒரு பசுமை தீவுக்குள் வந்தோம். அது ஒரு சாதாரண தீவு இல்லை. அந்த தீவின் மையத்தில் ஒரு பெரிய நிலவோளிரும் கண்ணாடி. இந்த கண்ணாடி ஒரு சாதாரண பிரதிபலிப்பு இல்ல, அது நம்ம உள்ளத்தை நேராக காட்டும். வாத்து சொன்னது, இங்கே நீங்கள் யார் என்பதை உண்மையா தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மூலிகை இதன் பின்னால்தான். மாயா கண்ணாடிக்குள்ள பார்த்தாங்க. அவங்க கண்களில் கண்ணீர். அவரோட பழைய பிழைகள், தோல்விகள் எல்லாம் அந்த கண்ணாடியில வந்துச்சு. அவள் முகத்தை மூடினாள். ஆனா அப்புறம் தைரியமா பார்த்தாள். நான் மாறினேன்னு சொன்னாள். அதோடு கண்ணாடி ஒளிர ஆரம்பிச்சது. அரவிந்த் பார்த்ததும் அவன் ஒரு முறை நடத்திய பொய் அது எப்படி சிலரை வதைக்குது என்பதைக் கண்டார். அவன் கண்ணாடிக்குள் சொன்னார், எனக்கு வருத்தமாயிருக்கு. நானும் ஒரு நல்லவனாக மாறுறேன். அந்த நேரம் நிலவின் ஒளி மையத்தில் ஒரு முக்கோண வாயில் திறந்தது. அதன் நடுவில் அந்த மூலிகையின் ஒளி வீசும் விதை. இந்த மூலிகை ஒரு மருந்தல்ல, இது நம்ம உண்மையை உணர்ந்த பிறகு கிடைக்கும் பரிசு. நாங்க அதை கையில எடுத்தோம். அதோடு மொத்த தீவு வெண்மை ஒளியில் மிதந்தது. வானமே நம்மை பாராட்டிச்சு போல. பாகம் 8 இங்கே முடிகிறது. அடுத்து பாகம் 9, பள்ளிக்கு திரும்பும் அதிசய பயணம். இந்த உண்மையின் தீவிலும் உங்கள் உணர்வுகளும் ஒத்திருந்தா நம்ம YouTube சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. பாகம் 9 நம்ம மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.